இப்ப யானைகளை பத்தி ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது, யாராவது பாத்தீங்களா? நமக்கு என்ன யானை எக்கேடு கேட்டா என்ன? நமக்கு அந்த எட்டனா கொடுத்தோன்னு தும்பிக்கை வச்சு தலைமையில பாயின்னு வச்சா அது நமக்கு போறோம். அது வேற அந்த எட்டனா வாங்கி உடனே அப்படி பாகண்ட அப்படியே கொடுத்துரும், அவன் வாங்கி அதை எடுத்து அப்படியே உள்ள போட்டுக்குவான். அதுவே ஒரு வச்சிருக்கு. 5 ரூபானா அதுக்கு ஒரு ஆசீர்வாதம் வச்சிருக்கு, எட்டனானா அதுக்கு ஒரு ஆசீர்வாதம். அதாவது ஒழுங்கா இருந்த யானையை கூட நம்மால் கெடுத்துட்டான். அதுக்கும் எட்டனாவுக்கும் 5 ரூபாய்க்கு வித்தியாசம் தெரிகிறாப்புல அதை மாத்தி தொலைச்சு விட்டான். அது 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 அதுக்கு தகுந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுது. சார் என்ன ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் தெரியுங்களா? ஒரு தனி ஆள் யானை வளர்க்குறான், ஒரு தனி ஆள் யானை வளர்க்குறான். அந்த யானையை மீட்கணும்னு ஒரு உயிர்கள் விலங்கு ஆர்வலர் கேஸ் போடுறாரு. அந்த யானையை வந்து அவங்ககிட்ட இருந்து மீட்கணும், ரொம்ப கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு. அந்த ஹைகோர்ட் ஜட்ஜு அந்த யானையும் அந்த பாகனையும் வர சொல்றாரு. அந்த யானை பாகன் சில விஷயம் சாப்பிட கொடுப்பான்ல உங்களுக்கு, அதை கொடுக்கும்போது அது அவனோட அப்படி ஈசிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு முழுசா தெரியுமோ தெரியாதோ, ஒவ்வொரு பாகம் ஒரு டெக்னிக் வச்சிருப்பான். சில பாகம் யானைக்கு பொடி கொடுப்பான். எது? மூக்குப்பொடி. இவன் கெட்டது காணாதுன்னு அதையும் பழக்கி வச்சிருவான். மூக்குப்பொடியை லேசா கொடுத்துருவான். அது அவனை பார்த்தாலே தடவிக்கிட்டே நிற்கும். இன்னும் சில பேருக்கு ஃபில்டர் காஃபி கொடுத்து கெடுத்தவன் இருக்கிறான். அது வந்து ஃபில்டர் காஃபி ஒரு இவ்வளோ பெரிய சொம்புல வைக்கணும், அதுக்கு உசுன்னு ஒரே உறிஞ்சிடும். அது அது ஃபில்டர் காஃபி தான் குடிக்குமே ஒழிய ப்ரூ நெஸ் குடிக்காது. அப்படி ஒரு யானை இருக்கு, பழக்கி வச்சிருக்கிறா அவன். எதுக்கு சொல்ல வரேன், பாகனுக்கு ஒரு டெக்னிக் உண்டு. அதுக்கு ஒரு சின்ன வஸ்துல ஆசையை உண்டு பண்ணி தான் கண்ட்ரோல்லே வச்சிருப்பான். அது அவன் மேல தேய்ச்சிக்கிட்டே நிற்கும். அது வேணுங்கிறதுக்கு போதெல்லாம் அப்படி தேய்ச்சிக்கிட்டே இருக்கும். அது பார்த்தா அன்பா இருக்கிற மாதிரி தெரியும். அவன் அந்த அந்த காரியத்தை பண்ணிட்டான். எப்படி அந்த யானை தங்கிட்ட பிரியமா இருக்கிற மாதிரி. உடனே ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆர்டர் போட்டார், இவ்வளவு பிரியமா இருக்கிற யானையையும் அந்த பாகனையும் பிரிக்க கூடாது, அது நிஜமாவே அவங்ககிட்ட அன்பா தான் இருக்கு, அதனால பிரிக்க கூடாதுன்னு ஆர்டர் போட்டார். முடிஞ்சு போச்சு கேஸ். ஆனா அந்த யானையை காப்பாத்தணும்னு நினைச்சவன் தொடர்ந்து அந்த யானையை அவன் எங்கெங்க வாடகை கூடுறான், வாடகைக்கு விடுற இடத்துல எல்லாம் எப்படி அடிக்கிறான், அதை லாரியில எப்படி அடிச்சு ஏத்துறான், அது லாரியில ஏற முடியாம சரிஞ்சு கீழே விழுந்து ஒரு கருங்கல் ஜல்லியில விழுந்து அதுக்கு உடம்பெல்லாம் எப்படி புண்ணா போச்சு, அந்த யானையோட முதுகெலும்பு எவ்வளவு வீக் ஆயிடுச்சு, இது எல்லாத்தையும் அவன் தள்ளி இப்பதான் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கானே சார். என்ன இந்த செல்போன் கேமரான்னு ஒரு பாவி ஒன்ன கண்டுபிடிச்சிருக்கானே, ஒரு பல்லாயிரம் பேர் செத்தே போயிட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் எடுத்து தொலைச்சுடுறாங்க. ரகசியத்துக்கு இடமே கிடையாது. நீட்டா எடுத்துட்டான். அந்த யானையை எப்படி எப்படி எல்லாம் இம்சை பண்றாங்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டா எடுத்துட்டு, அதை விட முக்கியம், இந்த யானை ஆரோக்கியமா இருக்குன்னு சர்டிபிகேட் வாங்குறான். அதை வாடகைக்கு விடலாம்னு சர்டிபிகேட் நம்ம நாட்டு தான் கொடுக்க வேண்டியதை கொடுத்தா வாங்க வேண்டியதை வாங்கிக்கலாம் தான் எல்லாத்துலயுமே ஒரு கணக்கு இருக்கு. அது எதை பத்தி கவலையே கிடையாது நமக்கு தான். அந்த உயிர் இருந்தா என்ன, செத்தா என்ன, போனா என்ன, நமக்கு நம்ம டேபிள் டிரால வாங்க வேண்டியதை வாங்கியாச்சுன்னா எதுல வேணாலும் கையெழுத்து போடுவோம்ல. சார், அப்துல் கலாமுக்கு ஒரு அரெஸ்ட் வாரண்ட் ஒரு மேஜிஸ்ட்ரேட் இஷ்யூ பண்ணார் சார்.
அப்துல் கலாம் சாருக்கு அரெஸ்ட் வாரண்ட் ஒருத்தர் இஷ்யூ பண்ணார். ஏன் அரெஸ்ட் வாரண்ட் கையெழுத்து போடுவார் பாத்தீங்களா, அதுல அப்துல் கலாம் பேர் போட்டு ஒருத்தர் உள்ள வச்சுட்டான், கையெழுத்து போட்டார், கையெழுத்து போட்டார், முடிஞ்சு போச்சு. இது என்ன ஏதுன்னு படிச்சாரா? படிக்கல. என்ன பண்ணி தொலைக்கிறது? அவர் காலேஜிலேயே படிச்சாரா படிக்கலையா நமக்கு தெரியாது. அப்புறம் இதை படிச்சாரா படிக்கலையா நமக்கு எப்படி தெரியும்? ஏன் இவ்வளவு உரிமையா பேசுறேன்னு கேக்குறீங்களா? என் கூட படிச்சவங்க 6 பேர் ஹைகோர்ட் ஜட்ஜு, 3 பேர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு. என் கூட படிச்சவங்க. ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. நான் ரிட்டையர்டே இன்னும் ஆகவே இல்லை, ஜாலியா இருக்கு. முந்தா நாள் நாங்க எங்க காலேஜ் கெட் டுகெதர், நாங்கெல்லாம் செட்டா இருந்தவங்க எல்லாம் எல்லாரும் என் கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. சுகீஷு உன்னோட ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்னா என் பொண்டாட்டி என்ன திட்டுவா அப்படின்னு என் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. கர்வத்துல பேசல, என்னன்னா சட்டம் படித்ததை விட தமிழ் படித்தது தான் என்னை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது. அவங்க இப்ப பச்சை இங்கில கையெழுத்து போட முடியாது, நான் எப்ப வேணாலும் எந்த இங்கில வேணாலும் கையெழுத்து போடுவேன். சரி தள்ளி வைங்க, அந்த உரிமையில தான் கேலியா பேசுற, வேற ஒண்ணும் இல்லையே. எனக்கு ஜூனியர் தானே இப்ப இருக்கிற எல்லா மேஜிஸ்ட்ரேட்டுமே எனக்கு ஜூனியர் தானே, அதனால சொல்றேன் விடுங்க. எதுக்கு சொல்ல வரேன், இவன் எடுத்தான் சார், எடுத்துட்டு ஹைகோர்ட்ல கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணான். அவன் ஒரு சமூக விலங்கு நல ஆர்வலர். அந்த ஹைகோர்ட் ஜட்ஜஸ் படிச்சுட்டு கண்ணில் தண்ணி விட்டாங்க. அது பெருசு இல்லை, இம்மீடியட்டா உடனே ஈரோடு அந்த யானை வச்சிருக்கிற இடம் ஈரோடுக்கு டிராவல் பண்ணாங்க. சடனா போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணா அந்த யானையை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களே பார்த்துட்டு கிளீனா ஆர்டர் போட்டாங்க. என்ன போட்டிருக்கிறாங்க? யானைகளை இனிமேல் தனியார் வாங்கக்கூடாது, கோயில்களில் கூட அவற்றை பாதுகாப்பாக கவனிக்க வேண்டும், இனிமேல் அறநிலையத்துறையில் கூட யானைகள் வாங்கக்கூடாது, யானைகள் இயற்கை சூழலில் வாழ வேண்டியவை, அவற்றை மனிதர்கள் சொந்த லாபத்துக்காக தவறுதலாக பயன்படுத்துகிறார்கள். இது பற்றி ஒரு வரிசையா அவங்களுடைய ஆர்டர்ஸ் ஒரு 7-8 போட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி என்கிட்ட இருக்கு. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, நான் எது பேசினாலும் என் பின்னாடி பேப்பர் இல்லாம நான் பேச மாட்டேன். சில பேர் சொல்றான் சுகி சிவம் பெதட்டுறாரு, உளர்றாரு, ஆதாரம் இல்லாம. ஏய், தாரம் இல்லாம வாழ வேண்டிய வாழ்க்கை கூட வரும்டா, ஆதாரம் இல்லாம மேடையில ஏறுறதுக்கு ஒருபோதும் முடியாதுடா. எல்லாத்துக்கும் நான் அப்படியே ஒவ்வொன்றுக்கும் நான் டாக்குமெண்ட் வச்சிருக்கிறேன், ஜட்ஜ்மெண்ட் காப்பி கையில வச்சிருக்கிறேன், எது பேசினாலும் சார். அப்புறம் அவனை பாராட்டுறாங்க, நீ இப்படி ஒரு தனி ஆர்வலர் முயற்சி செய்து யானைகளை காப்பாத்துறதுக்காக அவனை பாராட்டுறோம்னு. இப்ப சொல்றேன், நீங்க யானையை பத்தி ஏன் யோசிக்கணும் அப்படின்னு கேட்டா, யானையோட ஒரு உயிரோட இயல்பு என்ன சார்? யானையோட இயல்பு என்ன தெரியுங்களா? தனியா அதால வாழ முடியாது சார். அது ஒரு கூட்டமாவே வாழ்ந்து பழக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியுமா, மனுஷன்ல அம்மா செத்துட்டா கூட பிள்ளைய வளர்க்க முடியாது. யானையில பிரசவத்துல தாய் யானை செத்து போயிட்டா கூட குட்டி யானைக்கு ஒரு நஷ்டம் கிடையாது. ஏன்? பெரியம்மா யானை, சித்தி யானை எல்லாமா சேர்ந்து அதை அப்படியே காப்பாத்தி அதை முழுக்க வளர்த்து ஆளாக்கி வெளியே விட்டுரும்.
இதெல்லாம் என்ன பியூட்டிங்கிறீங்க. அதுக்கு வந்து பாட்டி யானை போறோம், பெரியம்மா யானை போறோம், சித்தி யானை போறோம், அதுங்களே ப்ரொடெக்ட் பண்ணிடும். தாயார் எங்கேயோ வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு, பிரிஞ்சு போச்சுன்னா யானைங்க ஒன்றும் கஷ்டப்படவே கஷ்டப்படாது, குட்டிங்களை அதுங்களே வளர்த்துறோம். பாசமானது. இதை விட ரெண்டாவது விஷயம், 18 மணி நேரம் ஒரு நாளைக்கு அது நடக்கணும். அதனுடைய உடம்பு அமைப்பு இருக்கு இல்லையா, அதுங்களுக்கு 18 மணி நேரம் நடக்கணும், 6 மணி நேரம் தான் தூங்கணும். அதை விட முக்கியம் என்ன தெரியுமா, 18 மணி நேரமும் திங்கணும். அது இப்படி போகும், ரெண்டு இலையை பறிச்சு திங்கும், ரெண்டு இலையை பறிச்சு திங்கும், அங்க திங்கும் இங்க திங்கும், ஒரு தென்னை மட்டையை உருவும், ஒரு வாழை மரத்தை உருவும், அப்படியே தின்னுக்கிட்டே போகும். எங்க இந்த பக்கம் ஆரம்பிச்சா மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் போய் மைசூர் வரைக்கும் போய் அது ஒரு பாதை வச்சிருக்கு தனக்குன்னு, அப்படியே போயிட்டு திரும்பி அவங்க இருந்து புறப்பட்டு மறுபடியும் மழை ஆரம்பிச்சோடனே திரும்பி இப்படி வரும், இந்த பக்கம் கடைசி வரைக்கும் வரும். அப்போ அதுக்குன்னு ஒரு வழிமுறை வச்சிருக்கு. ஒண்ணு, அது கூட்டமா வாழ்ந்தாதான் சந்தோஷமா இருக்கும். ரெண்டு, அதுக்கு கட்டி போடவே கூடாது, அது நடந்துகிட்டே இருக்கணும். மூணு, வயிறோர சாப்பிடணும், அப்பதான் அது சந்தோஷமா இருக்கும். நாலு, தண்ணிக்குள்ள போய் அது முங்கி விளையாடி தண்ணியை தூக்கி மேல அடிச்சு அது விளையாடணும். நீங்க நல்லா யோசிச்சுக்கங்க, யானை வளர்க்குற எந்த பாவியாவது இப்படி வளர்க்குறானா? முதல்ல தனியா கட்டி போடுறான், அதுக்கு எவ்வளவு கஷ்டம். அதுக்கு கூட்டமா வாழ்ற விலங்கு தனியா கட்டி போடுறான். ரெண்டு, அதுக்கு வயிறார சாப்பாடு போட நமக்கு யாருக்காவது வக்கு இருக்கா? இல்ல. மூணு, அந்த யானையை வந்து கூட்டத்தோட சேர்ந்து வாழ்வதற்கு நம்ம அனுமதிக்கிறோமா? இல்ல. மேட்டிங் பீரியட்ல அது மேட் பண்றதுக்கு அலோ பண்றோமா? சார், அது சாதாரண விஷயம் இல்ல. நீங்க செய்யற பாவத்துல மிகப்பெரிய பாவம் உரிய பருவத்தில் அதற்கு மேட்டிங்கான வாய்ப்பு கொடுக்காதபடி போவது நீங்க செய்யற பாவத்துல மிகப்பெரிய பாவம். இப்போ நாம நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா வருத்தப்படுறோமே, யானை தன்னுடைய இணையோடு இருக்க வேண்டாமா? அதனுடைய பருவத்துல அது அதனுடைய இணையோடு இருந்து மகிழா இருக்க வேணாமா? நீங்க கொண்டாந்து கட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு இடத்துல நாம எப்படி சார்? என் பொண்ணு ஒரு தடவை வந்தா, சின்ன குழந்தையா இருந்த போது, அப்பா நாய் வளர்க்கலான்னா, இது நான் சொல்றது இப்போ என் பெரிய பொண்ணுக்கு 35 வயசு ஆச்சாமா, அதை கூட ஒய்ஃப் தான் கேட்கணும். 40 வயசு ஆச்சு பெரியவளுக்கு, 40 வயசு ஆச்சு. அவளுக்கு ஒரு 5 6 வயசு இருக்கும். 6 வயசு இருக்கும்போது வந்தா, பா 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 ஒரு நாய் வளர்க்கலாம்ப்பா, நாய் வளர்க்கலாம்ப்பா. நான் வழக்கம் போல மேடையில் ஜோக் அடிக்கிற மாதிரி, அது எதுக்குமா இன்னொன்று, நான் தான் இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு இன்னொன்று அப்படின்னு. இல்லைப்பா நல்ல நாய் வேணும் இல்லை, அவ நல்ல நாய் வேணும் இல்லை அவன உன் வாய் கொழுப்புக்கு. அப்புறம் சொன்னேன், எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு, அப்பா வாங்கி தரேன். என்ன, நீ நாய் வளர்க்கணும்னு நினைக்கிறது நாயோட சந்தோஷத்துக்காவா உன்னோட சந்தோஷத்துக்காவா? என் பொண்ணு இப்படி யோசிச்சு சொன்னா, நாயோட சந்தோஷமா? ஏன் சந்தோஷத்துக்காக தான் நாய் வாங்கி தர முடியாது. ஏன் நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு அதை கொண்டாந்து உள்ள வச்சு இம்சை பண்ணுவியா? நாயோட சந்தோஷத்துக்காக நீ நாய் வளர்க்குறேன்னு சொன்னா அப்பா வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனா ஓ சந்தோஷத்துக்காக நீ நாய் வளர்க்குறேன்னு சொன்னா அப்பா வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு 5-10 வருஷம் கழிச்சு ஏமாத்தி அதே மாதிரி நாயோட சந்தோஷத்துக்குன்னு சொல்லி வாங்கிட்டேன். அப்புறம் நானும் இவளும் தான் பார்த்தோம்.
ஒரு வாரம் அதுக்கு கவனிச்சா, அதுக்கப்புறம் அதை கவனிக்கவே இல்லை. அது பரிதாபமா நிற்கும், அது பாசத்துக்கு ஏங்கும். எவ்வளோ சார், நான் வெளியில போகும்போது சார், நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது அப்படியே சங்கிலியில கட்டியிருந்தா கூட பரபர பரப்பரன்னு பரபரக்கும். அது ஒரு காரியம் பண்ணும் சார். திடீர்னு அங்கேருந்து ஓடி வரும், ரெண்டு முன்னங்கால அப்படியே வச்சு இந்த சட்டையில மேல வச்சிரும். நான் நல்லா வெள்ளையும் சொல்லையுமா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு புறப்பட்டா அதுக்கு என்ன தெரியும் அதை பத்தி, ஓடி வந்து இந்த ரெண்டு முன்னங்கால அப்படி வைக்கும். அது ஒன்னாவது ஒரு தப்பான அபிப்பிராயத்துல இருந்தது. இந்த வீட்டுக்கு இவன் தான் எஜமானன்னு ஒரு ராங் இம்ப்ரெஷன். அது இந்த தாவா கட்டி நக்கி கொடுங்க சார், இந்த தாவா கட்டி இப்படி இப்படி நக்கி கொடுக்கும். எனக்கு இன்னும் அதை நினைச்சா கண்ணில் தண்ணி வரும். ஒரு விலங்கை நாம வளர்க்குறோம்னா அதனுடைய சந்தோஷப்படி வளர்க்கணும். நீ அவர் ரொம்ப தமாஷா பேசினார், எனக்கு இப்படி பேச வராது, அவர்களுக்கு ஹியூமர் வராது. ஆனால் எங்களுக்குள்ள ஒரு ஹியூமர் நடந்தது. நான் வெளியில போகும்போதே ஒய்ஃபை கேட்டேன், ஏமா நாயை கட்டிட்டியான்னு. நான் தான் எப்போவோ கட்டிட்டேனேன்னா. ஆனா என்ன நாயின்னு சொன்னதுல உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷம் இருக்கு பாருங்க. இந்த வஞ்சனை ஆகவே ஆகாது. நான் தான் எப்பவோ நாயை கட்டிட்டேனே அப்படின்னா சார், அந்த அந்த உயிரினங்கள்னா அதனுடைய மகிழ்ச்சிக்கு நம்ம வளர்க்கணும் சார்.